ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற 12 வயது சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு பழைய கதைகள், மர்மங்கள், ஆவிகள் பற்றிய விஷயங்களில் அலாதி பிரியம். ஒரு நாள் அவனுடைய தாத்தா அவனுக்கு ஒரு பழமையான நூலை கொடுத்தார். அந்த நூலில் மர்ம குகை பற்றி எழுதப்பட்டிருந்தது. ஒரு பெரும் செல்வத்தையும் ஒரு சாபத்தையும் உள்ளடக்கிய ஒரு மர்மமான இடம் அது. இந்த கதையை முற்றிலும் நம்பிய அருண் தன் நண்பன் ரமேஷுடன் சேர்ந்து அந்த குகையை தேடி புறப்பட்டான். அவர்கள் அடர்ந்த காட்டை கடந்து சென்றதும் அங்கே ஒரு பழமையான சிலை கண்ணில் பட்டது. அந்த சிலையின் கண்களில் பச்சை நிற கற்கள் ஜொலித்தன. இதுதான் நுழைவுக் கதவுக்கான குறி என்று உற்சாகத்துடன் அருண் கூறினான். அவர்கள் குகைக்குள் நுழைந்தனர். உள்ளே அவர்கள் அடியெடுத்து வைத்த இடங்களிலெல்லாம் திடீரென நெருப்பு எழும்பியது. பெரிய கற்கள் உருண்டு வந்தன. திடீர் திடீரென பயங்கரமான சத்தங்கள் கேட்டன. சுவர்களில் மர்மமான எழுத்துக்கள் தென்பட்டன. இவை அனைத்தும் மாயாஜாலமாகவும் மர்மங்கள் நிறைந்ததாகவும் இருந்தன. ரமேஷ் பயத்தில் உறைந்தான். ஆனால் அருண் அவனை உற்சாகப்படுத்தினான். நாம் முன்னே போகணும். நம்மால் முடியும். அவர்கள் மேலும் உள்ளே சென்றபோது அங்கே ஒரு பெரிய மணிக்கூடு இருந்தது. ஆனால் அதன் அருகில் ஒரு எச்சரிக்கை எழுதப்பட்டிருந்தது. தெளிவற்ற மனம் கொண்டவன் இந்த மணியை தொட்டால் அவன் நிழலாக மாறிவிடுவான். அருண் தெளிவாக இருந்தான். அவன் அந்த மணியை எடுக்க திடீரென ஒரு சாபமிட்ட காவலன் பாறைகளால் ஆன ஒரு ராட்சசன் உருவெடுத்தான். அருணும் ரமேஷும் பயந்து ஓடினர். ஆனால் குகை சரியத் தொடங்கியது. ரமேஷ் தவறி விழுந்து விட்டான். அருண் திரும்பி ரமேஷை காப்பாற்றினான். அந்த கணத்தில் அந்த மணியின் உண்மையான சக்தி வெளிப்பட்டது. தைரியம், நட்பு மற்றும் சத்தியம் கொண்டவனுக்கே அது சொந்தம். அவர்கள் கையில் ஜொலிக்கும் மணியுடன் குகையை விட்டு வெளியே வந்தனர். அது அருணின் தாத்தா வைத்திருந்த பழமையான திவ்ய ரத்னம் என்று பின்னர் தெரிய வந்தது. அருணின் தாத்தா அவனை பார்த்து, நீ வெறும் கதையல்ல, ஒரு சாகச உண்மையை வாழ்ந்து காட்டினாய் அருண் என்று பெருமையுடன் கூறினார்.